வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஸ்கூல் பாய் ரனவேல ரூஃப் டாப் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த கேமில் கேட் எஸ்கேப் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா மேலே ஐக்கார்டில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கிய அறிவிப்பு, இந்த கேமில் நான் பண்ணுற விஷயத்தெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பண்ணீங்கன்னா செருப்படி தான் விழுவும். வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடி லிங்க் இருக்குது, டிஸ்கார்ட் சர்வரோட லிங்க்கும் இருக்குது. மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டிஸ்கார்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேமுக்குள்ளே போயிடலாம். டேய் மச்சான், குளோவல் போட்டு ரிவ்யூ பண்ணுறேன், ஒன்று வர்சஸ் ஃபோர்லாம் பண்ணாதடா. டேய் சொன்னா கேள்றான். அட பாவி, முடிச்சு விட்டான்டா.
ஆண்ட்ரே, வெளியில விளையாடவா?
ஐயோ, இந்த நாய் வேற வந்து கூப்பிடுறான். நம்ம வெளியில் விளையாட போவோம் வாங்க. நம்ம அம்மாட்ட முதல்ல கேட்கலாம். ஆமா ஆமா ஆமா, என் ஃப்ரெண்டு வெளியில் விளையாட கூப்பிடுறான், நான் விளையாட போயிட்டு வரட்டான்.
ஆண்ட்ரே, வீட்ல இருக்கியா? நீ ஹோம்வொர்க் முடிச்சிட்டியா?
இந்த ஒன்றுத்துக்கு மட்டும் குறைச்சே இல்லை. ஆ எல்லாம் முடிச்சிட்டேம்மா.
அப்பனா உன் கிளாஸ் ஜேர்னல் எடுத்துட்டு வந்து காட்டு.
இதுக்கு மூடிட்டு வீட்டிலே இருந்துருக்கலாம். இப்போ இதை வேற பார்க்க போகிறாங்களே.
என்னது, மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு, அப்புறம் கிளாஸ்ல தப்பா வேற நடந்திருக்க. உனக்கு அசிங்கமா இல்ல? இதுல நீ வெளில வேற போய் விளையாடுறேன்னு சொல்ற, உனக்கு வெக்கமா இல்ல? நாயே, போய் படிக்கிற வேலையை பாருடா, வெளியில எல்லாம் விளையாட போக கூடாது. அவன் இன்னைக்கு வெளியில விளையாட வர மாட்டான். இங்க பாரு, நீ எங்கேயாவது வெளியில சுத்துறத பார்த்தேன் தொலைச்சிருவேன்.
ம் இந்த டைலாக் ஒன்றும் குறைச்சல. நானாவது படிக்கிறதாவது. நண்பர்களே, நம்ம இந்த வீட்டை விட்டு எப்படியோ தப்பிச்சாகணும். வாங்க, இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கான பிளானை போடுவோம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டு மொட்டை மாடியிலேருந்து கீழே குதிக்க போகிறோம். கீழே விழுந்தா கால் கை ஏதாவது உடஞ்சிரும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் வந்து நான் இன்னொரு பிளான் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வைக்க புல் ஒன்று இருக்குது. அந்த வைக்க புல்லை குதிச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, முதல்ல நம்ம இங்கே ஒரு ஏணி இருக்கும். அந்த ஏணியை வச்சு தான் நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கே போக முடியும். ஆனால் அந்த ஏணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சில கட்டைகள் இருக்காது. அந்த கட்டைகள் கிடச்சாலும் நம்ம அந்த கட்டைகள்லாம் ஆணி அடிக்கணும். ஸோ அதுக்கு வந்து சுத்தியல் வேணும், அப்புறம் ஆணி வேணும். ஸோ நம்ம ஏறுற ஏணி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம கீழே விழுவாமல் ஏற முடியும். ஸோ அதுக்காக தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தியலும் ஆணியும் வேணும். அந்த ஏணியில் மூணு கட்டைகள் இருக்காதே. ஸோ நம்ம மூணு கட்டைகளையும் கண்டுபிடிச்சிட்டு அந்த ஏணியில் வச்சு நம்ம ஆணி வச்சு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏறி மொட்டை மாடிக்கு போயிட்டு அங்கேருந்து வைக்க புல்லில் குதித்து தப்பிக்கணும். ஓகே நண்பர்களே, நம்ம நெய்னா ரூமில் போயிட்டு எது இருக்கான்னு பார்க்கலாம். சரி வாங்க, இந்த ரூமுக்குள்ளே போயிட்டு எது இருக்கான்னு பார்க்கலாம். டோர் சாத்திடுவோம். சரி ஓகே, இது என்னது? இங்கே ஒன்றும் இல்லையே நண்பர்களே. இந்த ஊக்க வச்சு இந்த இதை திறந்துடலாம். ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. சரி ரைட்டு, நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் லைட்டு. ஆனால் நம்மளுக்கு ஃப்ளாஷ் லைட் இப்போதைக்கு தேவையில்லை இந்த எஸ்கேப்புக்கு. ஃப்ளாஷ் லைட் வந்து பேட்ரி வந்து நம்ம வந்து டோர் எஸ்கேப், அதாவது கேட் எஸ்கேப் தான் தேவைப்படும். நம்ம ஆல்ரெடி கேட் எஸ்கேப் பண்ணியாச்சு. ஸோ கேட் எஸ்கேப் வீடியோ பார்க்கலன்னா மேலே ஐ கார்டில் லிங்க் கொடுத்துட்டேன். ஸோ போய் பார்த்துக்கோங்க. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே எதுவும் இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே ஒன்றும் இல்லை, இங்கேயும் ஒன்றும் இல்லை. நம்ம நெயினாக லேப்டாப்பும் இந்த இதுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு கட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தியலே, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன வேணும், ஆணி. இந்த மூணு கட்டை, அப்புறம் ஒரு சுத்தியலே, ஒரு ஆணி இருந்தால் போதும் நண்பர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சிடலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்னொரு பொருளும் தேவைப்படும், அது வேறு எடுக்கணும். அதாவது இன்செக்ட் ஸ்ப்ரே. அதாவது இன்செக்ட் ஸ்ப்ரேனா எலி மருந்து. சி எலி மருந்து இல்லை, அது பேர் என்ன, பூச்சி கொல்ற மருந்து, அதாவது கற்பாம்பூச்சி, சிவப்பு ஹிட். ஸோ சிவப்பு ஹிட்டு நம்மளுக்கு தேவைப்படுது. அந்த சிவப்பு ஹிட் எதுக்குன்னா, மேலே சில பல பூச்சி இருக்கும். அந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பொருள் எடுக்கணும். அதாவது க்ரோபார் மேலே இருக்கும். அந்த க்ரோபார் வச்சு தான் நம்ம வீட்டு மொட்டை மாடியை, மொட்டை மாடி கதவு ஒன்று இருக்கும். அந்த கதவை உடச்சி அங்கேருந்து மொட்டை மாடிக்கு ஓடி அங்கேருந்து ஒரு பஜக்குன்னு ஒரு ஜம்பை போட்டு வைக்க புல்ல குதிச்சு அதுக்கப்புறமா தப்பிக்கணும். அதுதான் நம்ம பிளானு. ஸோ ஓகே, மேலே க்ரோபார் இருக்கும். அந்த க்ரோபாரை வந்து எடுக்கிறதுக்கு தான் அந்த ஹிட்டு, சிவப்பு ஹிட்டு. ஸோ அங்கே சில பல பூச்சிகள், சிலந்தி, அது இது கற்ப கந்த கர்மாந்தரம்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் துரத்தி அடிக்கிறதுக்கு தான் சிவப்பு ஹிட்டு வாங்குங்க.
Nice.
Okay, kitchen ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறி துண்டு இருந்தது. அந்த கறி துண்டை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டேன். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த டோரை க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம மாட்டிப்போம். எடுத்து எடுத்த எடுத்த பொருளை எடுத்து எடுத்து வச்சிட்டோன்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு வேளை தப்பாக வச்சு மாட்டினோன்னா அப்புறம் கதை கந்தலாயிடும். ஐயோ, இது வழியாக போக முடியாதா? ஆஹா, ஜன்னலை திறக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அம்மா தான் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் திறப்பாங்க. அது என்னென்னா வந்து நம்ம கேஸை வந்து பார்த்திங்கன்னா ஓவர் இதாக இருக்கணும். அப்போ தான் கிச்சன் ஃபுல்லாக புகையாயிரும். ஸோ கிச்சன் ஃபுல்லாக புகையானோன்னே நம்ம அம்மா வந்து என்ன இப்படி புகையாக இருக்கே அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது என்ன அந்த ஜன்னலை வந்து திறந்து விட்ருவாங்க. ஸோ அது அதுக்கப்புறமா நம்ம வெளியில் போயிட்டு, வெளியில் தான் ஏணி இருக்குது. ஸோ ஏணி வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஏறணும். ஸோ பிளான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செயல்பட்டுருக்கு. நம்ம இது வரையும் நம்ம அம்மாட்டே மாட்டல, நைனாட்டே மாட்டல. அம்மா வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு தண்ணி ஊற்ற போகிறாங்க. நைனா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு போகிறாரு. ஸோ பாத்ரூம் போகிறாரு. இப்போ நம்ம எங்கே போனோம் அப்படின்னா வந்து நைனா ரூமுக்கு தான். நைனா ரூமில் போயிட்டு எதாவது இருக்கான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கிச்சனில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம நைனா ரூமில் போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கிச்சனில் தேடிட்டேன். ஸோ நம்ம நைனா ரூமில் போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ முக்கியமான பொருள் ஏதாவது கிடைக்குதா? இங்கே ஏதாவது இருக்கா? இங்கே ஒன்றும் இல்லை. ம் இங்கே ஒன்றும் இல்லை. சரி ரைட்டு. இதுக்குள்ளே இதுக்குள்ளேயும் ஒன்றும் இல்லையே. ஆத்தாடி ஏதாவது ஒன்று ஒரு உருப்படியான பொருளை கொடுங்கடா. ஆத்தாடி நைனா வர வரான்னு நினைக்கிறாங்க. ஆ அப்படியே நம்ம அந்த ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருவோம். ஸோ இங்கே வந்து சாவி இருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துடலாம். ஓகே, ஸோ நைனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளை துரத்த மாட்டார். ஸோ சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் இங்கே டிவி பார்த்துட்டு இருந்தாரா, நம்ம கே சாவியை கீழே போகிற சவுண்ட் வந்து அவர் கேட்டுரும். இப்போ அவர் பாத்ரூமில் இருக்கார், அதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம இந்த கீயை தட்டி விட்டு இந்த சாவி எடுத்துடலாம். ஸோ ஓகே நண்பர்களே, சாவி எடுத்தாச்சு. இது எந்த ரூமுக்கான சாவினா வந்து பேண்ட்ரி, அதாவது ஸ்டோரேஜ் ரூம். ஸ்டோரேஜ் ரூம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கும், அதுக்கான சாவி தான் இது. ஆனால் அந்த ஸ்டோரேஜ் ரூமுக்கு வந்து பல்பு தேவைப்படும். ஏன்னா அந்த ஸ்டோரேஜ் ரூமில் பல்பு இருக்காது. ஸோ பல்பு தேடணும். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஸ்டோரேஜ் ரூம்லையாவது ஏதாவது உருப்படியான விஷயம் இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ அங்கே தான் இருக்குது பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ரூமு, இங்கே தான் ஸ்டோரேஜ் ரூமு. ஸோ இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஜன்னல் திறந்து வச்சுட்டாங்களா? இல்லையே, என்னாச்சு? நான் கரெக்டாக தானே பண்ணேன், ஏன் புகை மூட்டமாக ஆக்கிட்டேனே? சரி ஓகே, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த புகையை கிளப்பிட வேண்டியதுதான். ஸோ மறுபடியும் புகையை கிளப்பணும்னு வச்சிங்களேன், கரெக்டாக வந்து அவங்க ஜன்னல் திறந்து விட்ருவாங்க. அப்புறம் நம்ம தப்பிச்சு போயிட்டுனே இருக்கலாம். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே போயிட்டு அப்படியே அப்படி போயிட்டு இதை இதை ஆன் பண்ணி விட்ருவோம். சரி ஓகே, இப்போ தான் நான் ஆன் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். போன வாட்டி வரும்போது ஆன் பண்ணலான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நல்லது தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே எது இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே உருப்படியான விஷயம். ஓகே, கேபினட் கீ கிடச்சிருச்சு. நம்ம ஸ்டோரேஜ் ரூம் ஓப்பன் பண்ணணும் பார்த்தீங்களா, அங்கே தான் இந்த கேபினட் கீயை வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கு முதல்ல பல்பு வேணும். ஸோ பல்பை கண்டுபிடிக்கணும். ஓகே ரைட்டு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒளிஞ்சிக்கலாம். ஸோ நம்ம அம்மா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போவாங்க. ஸோ உள்ளே போகிற கேப்பில் அந்த ஜன்னலையும் திறந்து விட்ருவாங்க, ரொம்ப புகையாக இருக்குன்னு. ஆ ஓகே, பார்த்தீங்களா, ஐயோ என்ன இவ்வளோ புகையாக இருக்குது அப்படின்னு கத்துறாங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து ஜன்னல் திறந்து விட்ருவாங்க. இப்போ ஜன்னல் திறந்து விட்டோன்னா நம்ம வந்து வெளியில் போயிடணும். வெளியில் போயிட்டு நம்ம நாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சோறு வச்சு நாய்கிட்ட ஏதாவது இருக்கும். ஸோ நாய் ஏதாவது ஒளிச்சு வச்சுன்னு இருக்கும். ஸோ அதுக்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அது கறியை வச்சுட்டு கறித்துண்டை வச்சுட்டா அந்த கறித்துண்டை சாப்பிட்டுட்ருக்கோம். நம்ம அந்த கேப்பில் போயிட்டு நாய்க்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை எடுத்துடலாம். ஸோ ஓகே, நாய் என்ன வச்சுருக்கு? என்னப்பா நண்பர்களே, சுத்தியல் கிடச்சிருச்சு. ஸோ நாய் வந்து பார்த்திங்கன்னா ஹேமர் வச்சுருக்கு. ஸோ சுத்தியல். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த இதை எடுத்துக்கலாம், பைப்பு. இந்த இது அது பேர் என்ன, இது என்னமோ சொல்லுவோம், ஹோஸு. ஹோஸ் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றுற ஹோஸை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பேரலில் போட்டுருங்க. பேரலில் போட்டுட்டு தண்ணி ஆன் பண்ணி விடுங்க. ஸோ இங்கே தண்ணி இருக்கும் பாருங்கள், அதை ஆன் பண்ணி விட்டிங்கன்னா இந்த பேரலுக்குள்ளே ஏதாவது பொருள் இருக்கும். ஸோ காக்கா எப்படி கல்லை போட்டு கல்லை போட்டு தண்ணியை மேலே வர வச்சு தண்ணி குடிக்கும் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான். ஸோ அந்த தண்ணியை ஊற்ற ஊற்ற அந்த பொருள் மேலே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது என்ன பொருள்னு நம்ம பார்த்து எடுக்கணும். ஸோ என்ன பொருள் இருக்குது, ஓரக்கனால பார்க்குறேன் பார்க்குறேன் கிடைக்க மாட்டேங்குதே. என்ன உள்ளே இருக்குது, என்னது அது, என்னமோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்னமோ சோப்பு கலரில் பார்த்தேன். ஆஹா, சானிடைசர் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளுக்கு தேவையே இல்லை. இது நம்ம கேட் எஸ்கேப் பண்ணுறதுக்கு தான் தேவைப்படும். சானிடைசர் இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ நம்ம போயிட்டு ஹோஸை வச்சுட்டு வந்துடலாம். ஸோ ஹோஸை வச்சிடலாம். ஆனால் நெய்நாட்டை மாட்டிக்கூடாது, ஏன்னா அவர் ஃபுட்பால் அங்கே தான் பார்த்துட்ருப்பாரு. அப்போ நைஸாக நம்ம வந்து ஹோஸை வச்சுட்டு வந்துடணும். இப்படி பார்த்தாரு மாட்டிக்கிட்டோன்னா அவ்வளோதான், நம்ம கதை கந்தலாயிடும். ஓகே, அவர் பார்க்கல. ஸோ ஓகே, அந்த ஜன்னலாக பார்த்துட்டாருன்னா அப்புறம் நம்ம அவ்வளோதான். ஸோ ஓகே நண்பர்களே, நம்ம வந்து ஹோஸை வச்சாச்சு. உருப்படியான ஒரு விஷயம்.
ஸோ ஆனால் நம்மளுக்கு வந்து சானிடைசர் தான் கிடச்சிச்சு. ஸோ சானிடைசர் தேவையே இல்லாத பொருள். இங்கே ஏதாவது கட்டை இருக்கான்னு பார்க்கலாம். கட்டை எங்கேயாவது கீழே போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ கட்டை இங்கே மூலையில் இங்கே இங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கட்டை வந்து எங்கேயாவது மூலையில் போட்டு வச்சுருப்பாங்க. இல்லைனா வந்து அந்த ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ளே ஏதாவது ஒரு கட்டை இருக்கும். அப்படி ஸ்டோரேஜ் ரூம்லேயே இல்லைன்னா வச்சிங்களேன், இங்கே தான் எங்கேயாவது இருக்கும். ஸோ தேடணும். ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஓகே, காருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கட்டை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கட்டை கிடைக்கும், இல்லைனா ஆதி ஆணி கிடைக்கும், இல்லைனா ஸ்க்ரூ ட்ரைவர் கிடைக்கும். ஸோ காருக்குள்ளே அந்த விஷயம்லாம் கிடைக்கும். எப்படி ப்ரோ உனக்கு அதெல்லாம் தெரியும் அப்படின்னா, இந்த கேமை நான் பத்து மணி நேரமாக விளாண்டுருக்கேங்க. ஸோ இந்த கேமை பத்து மணி நேரமாக விளாண்டு ஒரு ரெண்டு நாள் விளாண்டுட்ருக்கேன். ஸோ ரெண்டு நாளாக விளாண்டு நான் வந்து கேட் எஸ்கேப் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ மறுபடியும் ரூஃப் டாப் எஸ்கேப் பண்ணணும்ல. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டேன். முன்னாடியே டோ கேட் எஸ்கேப் பண்ணும்போதே எந்த ப்ரீசெட்டு எங்கெங்கே பொருள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டேன். ஸோ அதனால் இப்போ எனக்கு விளையாடுறது ஈஸியாக இருக்குது. ஸோ ஓகே, மூணு பொருள் ஏதாவது ஒரு பொருள் வந்து காருக்குள்ளே இருக்கும். ஸோ ஓகே, பார்க்கலாம் வாங்க. ஸோ ஓகே, ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொருள் தான். ஸோ ஸ்க்ரூ ட்ரைவருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தூக்க மாத்திரை தான் இருக்குது. ஸோ தூக்க மாத்திரை தேவையில்லாத பொருள். ஸோ அது வந்து டோர் எஸ்கேப்புக்கு தேவைப்படும், அது கேட் எஸ்கேப்புக்கு. ஸோ ஓகே நண்பர்களே, இங்கே ஏதாவது இருக்கா? இங்கேயும் ஒன்றும் இல்லை. ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்க மாத்திரை இருக்குது. அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்குது? பல்பு இருக்கா? ஓ, பல்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஸ்க்ரூ ட்ரைவருக்குள்ளே தான் பல்பு இருக்கா? இருங்க பார்ப்போம். ஆஹா, பாத்ரூமில் என்ன இருக்குன்னே நான் பார்க்கலையே. இருங்க, அப்புறமா போய் பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பல்பு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி போய் பார்ப்போம், நான் மறந்துட்டேன் பார்க்கறதுக்கு. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு போட்டு நம்ம லேப்டாப் லாகின் பண்ணி நம்ம நைனாவுக்கு வந்து ஒரு ஃபேக் மெசேஜ் சென்ட் பண்ண விட்றோம். ஸோ இன்ஸ்டாகிராமில் எப்படி நீங்கள்லாம் ஃபேக் ஐடி வச்சு மெசேஜ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒரு ஃபேக் ஐடியை க்ரியேட் பண்ணி நம்ம நைனாவுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டேன். என்ன மெசேஜ் அனுப்பிவிட்டேன் தெரியுமா? ஹாய் பேபி அப்படியே ஃப்ளாட் பண்ணுற மாதிரி அனுப்பிவிட்டோன்னா இப்போ நைனா போயிட்டு அதை போய் பார்ப்பாரு. நம்ம வந்து நைஸாக ஒரு ரூமுக்குள்ளே என்னென்ன இருக்குது, என்ன பொருள்லாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ இங்கே ஒன்றும் இல்லை. ம் நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் கிடச்சா உருப்படியான விஷயம். ஆனால் ஸ்க்ரூ ட்ரைவர் கிடைக்கிற மாதிரி இல்லையே. கார் சாவி எங்கே இருக்கும்? அதானே, கார் சாவி கிடச்சாலும் நம்மளுக்கு ஒரு உருப்படியான விஷயந்தான். ஸோ இங்கேயும் ஒன்றும் இல்லை. சாத்ரா ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா பார்த்துக்கலாம். ஓகே, நெய்னா வந்து பார்த்திங்கன்னா கக்கூஸ் போகிறாரு. ஸோ கக்கூஸ் போகிற கேப்பில் நம்ம வந்து நெய்னா ரூமில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஓகே, அப்புறம் ஒரு லாக்கர் ஓப்பன் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு லாக்கர் பார்த்தோம்ல அந்த ரூமில், அது என்ன நம்ம நெய்னா ரூமில் ஒரு லாக்கர் பார்த்தோம்ல, அதுக்கு வந்து ஒரு கலர் கோடு. ஸோ அந்த கலர் கோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூபிக்ஸ் க்யூப்பில் தான் இருக்குது, நம்ம ரூமில் உள்ள ரூபிக்ஸ் க்யூப்பில். ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் கோடு இருக்குது. ஸோ அந்த கலர் கோடை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ முதல்ல வேறு ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்றத தேடி பார்க்கலாம். ஸோ நெய்னா ரூமில் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஆ கிடச்சிச்சுல, நான் சொன்னேன்ல சிவப்பு ஹிட்டு, அது கிடச்சிச்சு. இங்கே என்னமோ சாவி இருக்கே நண்பர்களே, கார் சாவி. ஸோ கார் சாவியும் கிடச்சிச்சு. காருக்குள்ளே ஏதாவது உருப்படியான பொருள் இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ நெய்னா வந்துட்டு இருக்காரு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமுக்குள்ளே அப்படியே அமைதியாக உட்காந்துக்கலாம். இதை நான் எடுத்துட்டேன்ல, இந்த சாவியை நான் எடுத்துட்டேன். இதுக்குள்ளே தானே அந்த ஸ்டோரேஜ் ரூமுக்கு இருந்தது. ஆமாம் ஆமாம், இதுக்குள்ளே தான் இருந்தது. ஸோ அந்த கலர் கோடு என்னன்னு பார்த்துடலாம். ஆ பச்சை பச்சை தான் கலர் கோடு. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து நடுவில் உள்ள கலரை மட்டும் பார்த்துக்கணும். ஸோ அதை மாற்ற முடியாது, நடுவில் உள்ள கலரை மாற்ற முடியாது நம்மளால் சேஃப் லாக்கரில். ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து கலர் கோடை கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம ரூபிக்ஸ் க்யூப்பில் எங்கே நடுவில் பச்சை இருக்கோ ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான கோடு. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு அந்த ரூபிக்ஸ் க்யூப்பில் என்னென்ன கோடு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். சரி ஓகே வாங்க. நம்ம வந்து அதுக்கு முன்னாடி பல்பு எங்கே இருக்கும் அதானே, ஐயோ என்ன பண்ணுறது, பல்பு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தேடிட்டுருக்கேன். பல்பு எங்கே இருக்குதுன்னு மறந்து போயிட்டேன். ஸோ பாத்ரூமில் தான் இருக்கா என்னன்னு தெரியலையே, நான் எங்கே பார்த்தேன் பல்பை. சரி வாங்க நம்ம காருக்குள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ காருக்குள்ளே கட்டை கிடச்சா நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஆணி கிடச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ வாங்க போயிட்டு இந்த சைடாக போயிட்டு காருக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ நைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக் மெசேஜ் அனுப்பிவிட்டா மறுபடி. ஸோ அவர் போயிட்டு அங்கே வந்து ஆ என்ன பேபி என்ன வேணும் அப்படின்னு பார்த்துட்டு போகிறா. நம்ம அந்த சைடில் இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நைஸாக நவுத்திட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த வழியாக வந்தாச்சா. அப்படியே நம்ம காருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆணி கிடச்சிருச்சு. ஸோ இது நம்ம ரூஃப் டாப் எஸ்கேப்புக்கு இன்னொரு தேவையான பொருள். இன்னும் நம்மளுக்கு வந்து மூணு கட்டைகள் தேவைப்படுது. ஸோ இன்னும் கட்டை கண்டுபிடிக்கல, பட்டு அதை தவிர எல்லா பொருளும் கிடச்சிருச்சு. ஸோ ரூஃப் டாப் எஸ்கேப்புக்கு தேவையான மற்ற எல்லா பொருளும் கிடச்சிருச்சு கட்டையை தவிர. ஸோ கட்டையை கண்டுபிடிக்கணும். நான் போய் பார்த்தப்ப பாத்ரூம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி தான் இருக்குது. ஸோ பேட்ரி நம்மளுக்கு தேவையில்லாத பொருள். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கேட் எஸ்கேப்புக்கு தான். ஸோ ஓகே நண்பர்களே, அப்போ பல்பு எங்கே இருக்கும்? நம்ம நைனா ரூமில் இருக்குமோ? நைனா ரூமில் ஃபுல்லாக பார்த்துட்டேனே, எங்கே பல்பு இருக்கும்? சரி வாங்க பார்க்கலாம். இங்கே எங்கேயாவது செக் பண்ணி பார்ப்போம் நைனா ரூமில் பல்பு ஒழிச்சு வச்சுருக்காரான்னு. ம் இதுக்குள்ளே ஏதாவது இருக்கா? நம்ம கோடை வேறு போடணும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கலர் கோடை. ஸோ நம்ம ரூபிக்ஸ் ஸ்கூலில் போயிட்டு முதல்ல கோடை பார்த்துடலாம். ஸோ வாங்க நண்பர்களே, பாத்ரூம்குள்ளே பல்பு தான் இருக்குது. ஸோ தேவையில்லாத வச்சு பல்பு இல்லை, பேட்ரி தான் இருக்குது. ஸோ பாருங்கள், ப பேட்ரி தான் இருக்குது. ஸோ தேவையில்லாத பொருள். ஸோ பாத்ரூமில் செக் பண்ணி பார்க்கலாம் வேறு ஏதாவது இருக்கான்னு. ஸோ இங்கே ஒன்றும் இல்லை. ஐயோ அம்மா வந்து செடிக்கு தண்ணி ஊற்ற போகிறாங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைஸாக இங்கே ஒழிஞ்சிக்கலாம். ஐயோ லைட் அடக்கலையே, லைட் அடக்கலையான்னு பார்த்துருவாங்களோ? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பயமாக இருக்கே. ஆஹா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை கவனிக்கல. ஸோ அந்த லைட் எரியறதெல்லாம் அவங்க பார்க்கல. நம்ம அப்படியே நைஸாக நவுந்துடலாம். ஆ ஓகே, அம்மா வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு தண்ணி ஊற்ற போயிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு செமையான சந்தர்ப்பம். ஸோ பல்பு எங்கே இருக்குன்னு தேடிடலாம் வாங்க. ஸோ இதுக்குள்ளே இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ஸோ நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், இங்கெல்லாம் கிச்சனில் பார்த்துட்டேன். ஆ எங்கடா இருக்குது அந்த பல்பு? ஆ பெற்று மாசு லைட்டே தான் வேணுமான்னு தேடிக்கிட்டே இருக்கேன் அந்த பல்பை. ஆனால் ஆளை காணும். டே பல்பு எங்கடா இருக்க? ஆத்தாடி இதுக்குள்ளே இருக்குமோ? ம் இங்கெல்லாம் இல்லை, இங்கே இங்கேயும் இல்லை. சி பல்பு எங்கடா வச்சுருக்கீங்க? இவ்வளோ நேரமாக தேடுறேன். இதுக்குள்ளே இதுக்குள்ளே இங்கே தான் சாவி கிடச்சிச்சு, கேபினட் கீ. ஆனால் கேபினட் கீ யூஸ் பண்ணுறதுக்கு பல்பு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். பல்பு எங்கே இருக்குன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இங்கே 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 ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே ஒன்றும் இல்லை. சி ஏ என்னடா ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, இதுக்குள்ளே ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் இருக்கோ?
நான் வந்து ஒரு இடத்துல செக் பண்ணாமல் விட்டேன்னு நினைக்கிறேன். நண்பர்களே இங்கே பாருங்க, கட்டை இங்கே தான் இருக்குது. ஆஹா, ஒரு கட்டை கிடச்சிச்சு. நம்ம முன்னாடியே கவனிச்சிருக்கணும். சரி வாங்க, இங்கே ஒரு கட்டை கிடச்சிச்சு. ஸோ அந்த கட்டை இங்கே வச்சிடலாம். இன்னும் நம்மளுக்கு ரெண்டு கட்டை தேவைப்படுது. ஸோ நம்ம ஒரு கட்டையை வச்சாச்சு. ஸோ இன்னொரு கட்டை எங்கே இருக்குன்னு தெரில. ஸோ நம்ம மம்மி வந்து கிச்சனுக்கு வந்துட்டாங்க மறுபடி. ஸோ நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுத்ததாக பல்பு எங்கே இருக்குன்னு தேட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ரூபிக்ஸ் க்யூப்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரூபிக்ஸ் க்யூப்பில் இந்த நடுவில் இருக்க பாருங்கள், green orange white blue yellow white green yellow yellow. இந்த கோட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நைனா ரூமில் இருக்கிற லாக்கரில் போட்டிங்கன்னா அந்த லாக்கர் ஓப்பன் ஆயிரும். உள்ளே என்ன பல்பு கிடைக்குமான்னு பார்த்தா சார்ஜரு. சை, தேவையே இல்லாத பொருள். இந்த எஸ்கேப்புக்கு நைனாவோட லேப்டாப் தேவையே படாது. ஸோ நைனாவோட லேப்டாப்பை சும்மா சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். சரி ஓகே, நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆஹா, நைனா வேறு கக்கூஸ்க்கு போகிறாரா? டே ஏன்டா அப்படி பதட்டு? ஏங்க நான் வெளியில் போகிறேன் கரெக்டாக, அப்போ தான்டா ஒன்றுக்கு வருதுன்னு போகிறான் அவன் நாயி. செத்த பையா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு நான் மாட்டியிருப்பேன். அவன் எந்திரிக்கக்குள்ளே நான் மாட்டியிருப்பேன். நல்ல வேளை மாட்டலை. சரி ஓகே, ம் இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். நைனா வந்து கக்கூஸ் போயிட்டார். ஸோ இங்கே ஏதோ பல்பு இருக்கான்னு பார்க்கலாம். பல்பு பல்பு இருக்கா? இல்லை. டேய் பல்பை கொடுக்கலாம், இவ்வளோ நேரமாக தேடின்னு இருக்கனே, பல்பை காணுமே, எங்கே இருக்கே? இங்கே ஒன்றும் இல்லை, இங்கே இங்கேயும் ஒன்றும் இல்லை. ரைட்டு. டேய் இங்கெல்லாம் முன்னாடியே பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வேறு கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஸோ அங்கே தான் கட்டை இருந்திருக்கு, அதையும் நான் பார்க்கல. ஸோ அதே மாதிரி எங்கேயாவது கேர்லெஸ் மிஸ்டேக்காக எங்கேயாவது விட்டுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயாவது வந்து எங்கேயாவது மறந்துருப்பேன், அதை பார்க்க மறந்துருப்பேன். ஸோ அதனால் வந்து நம்ம திருப்பி திருப்பி அலசி ஆராய்ஞ்சணும். எப்படி அலசி ஆராய்ஞ்சணும். ஸோ ஓகே, இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். நெய்னா வந்து போகிறாரான்னு. நெய்னா நெய்னா இருக்கீங்களா? நெய்னா நெய்னாக்கு ஒரு ஃபேக் மெசேஜ் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் அவர் ரூமுக்கு போயிட்டாரா. நான் வந்து என்ன பண்ணேன், கடைசியில் நம்ம ரூம் டா ட்ராவில் தான் வந்து பார்த்திங்கன்னா பல்பே இருந்திருக்கு. ஸோ பல்பை வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தா ஸ்க்ரூ ட்ரைவரு. இது தேவையில்லாத பொருள் தான், உள்ள பேட்ரி தான் இருந்தது. ஸோ நம்மளுக்கு அது தேவையில்லை. இங்கே அழுக்கு துணி இருக்குது, அழுக்கு துணியும் நம்ம டோர் எஸ்கேப்புக்கு தான் தேவைப்படும். ஓகே நண்பர்களே, ஸ்க்ரூ ட்ரைவர் ஒரு முக்கியமான விஷயம் தான். ஏன்னா வந்து இன்னொரு கட்டை எடுக்கிறதுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர் தேவைப்படும். ஸோ ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து பாத்ரூமில் அந்த பேட்ரி பார்த்தோம்ல, அது எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை. ஸோ ஸ்க்ரூ ட்ரைவர் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தேவைப்படும். அது சொல்லி இந்த மேப் இருக்குல்ல, அந்த மேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டை இருக்குல்ல, ஸோ அந்த கட்டையை எடுக்கணும். ஸோ அந்த கட்டையை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏற போகிறோம். ஸோ இன்னொரு கட்டை எங்கே தேடினாலும் கிடைக்காது, இந்த பாத்ரூமில் தான் இன்னொரு கட்டை இருக்கும். ஸோ ஓகே, ஸ்க்ரூ ட்ரைவர் கீழே போட்டேன். ஸோ அந்த கட்டையை எடுத்துட்டேன். ஸோ ஆணி இப்போ நம்மளுக்கு மூணு கட்டையும் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம தப்பிக்கிற வேலை மட்டும்தான். ஸோ எல்லா பொருளும் கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய் தப்பிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து வெளியில் போயிட்டு அப்படியே இந்த கட்டையெல்லாம் வச்சு ஆணி அடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா போகணும். ஆனால் ஆணி அடிக்கக்குள்ளே கொஞ்சம் பொறுமையாக அடிக்கணும், இல்லைனா சத்தம் கேட்டு நம்ம அம்மா அப்பா வந்துடுவாங்க, அப்புறம் கஷ்டம்தான். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆணி அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆணி அடித்தா தான் இந்த மூணாவது கட்டையை வந்து வைக்க முடியும். ஸோ ஆணி அடித்து கொஞ்சம் மேலே ஏறி தான் வைக்க முடியும், ஏன்னா அவன் கை எட்டலையாம். ஸோ ஓகே, இப்போ வந்து ஆணி அடிக்க ஆரம்பிச்சிடலாம். பஜக் பஜக் பஜக். ஆஹா, அம்மா வேறு வராங்கன்னு நினைக்கிறேன். டக்கு டக்குன்னு இதை அடிச்சுட்டு ஓடிடணும். அட்ரா அட்ரா ஆணி அட்ரா, சீக்கிரம் அட்ரா சீக்கிரம் அட்ரா. Okay okay okay. So வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டே ரெண்டு ஆணி தான். ஓகே, ஸோ எல்லா ஆணியும் அடிச்சாச்சு. வாங்க ஓடிடலாம். ஓடு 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 நண்பர்களே, வாங்க வாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாக இருப்போம். ஸோ ஓகே, அம்மா வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்காங்க. ஸோ வெளில போய் யார் அதை தட்டிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. ஆஹா, மாட்டிப்போமா என்ன? நம்ம போய் எதுக்கோ ரூமில் பதுங்கிடுவோம். ஆஹா, என்னவோ யோசிக்கிறாங்களே, நான் ஆணி வச்சு தெரிஞ்சிருமோ? ஆஹா, நம்ம மாட்டில் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாந்தமாக வந்து பார்த்திங்கன்னா போகிறாங்க. ஸோ இப்போ அவங்க மறுபடியும் கிச்சனுக்கு போயிடுவாங்களா? ஸோ மறுபடியும் நம்ம வந்து வெளியில் போயிட்டு அடுத்த கட்டை, அதாவது லாஸ்ட்டு கட்டையை வந்து ஆணி அடிச்சுட்டு மேலே ஏறி அந்த சிவப்பு ஹிட்டை வச்சு அந்த பூச்சியை துரத்திட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரோபார் இருக்கும். ஸோ அந்த க்ரோபார் எடுக்கணும். ஸோ பூச்சி வந்து அந்த க்ரோபாரை எடுக்க விடாது. ஸோ அதனால தான் அந்த பூச்சியை கொல்லணும்னு சொல்கிறேன். ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போகலாம். ஓகே, இந்த வழியாக போயிட்டு அப்படியே அப்படி போயிட்டு அப்படியே அப்படி வந்து இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த ஏணி மேலே ஏறி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கட்டை அடிக்க போகிறோம். ஸோ ஓகே, கட்டை அங்கே வைக்கலான்னு பார்த்தா முடியாது. ஸோ மேலே ஏறணும். ஸோ வாங்க மேலே ஏறலாம். பஜக் வாங்க வாங்க மேலே ஏறியாச்சு. இப்போ அந்த கட்டையை வைக்கலாம். ஸோ கட்டையை வச்சாச்சா? இப்போ வந்து ஆணி அடிக்க வேண்டியதான். ஸோ ஆணி எடுத்து அடிக்கலாம். ஆணிங்கடா ஆணி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுத்தியில் வச்சு ஆணி அடிக்க வேண்டியதான். ஓகே, ஃபஸ்ட்டு ரெண்டு ஆணி ஆடுறான். பஜக் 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 பஜக். இன்னும் ரெண்டு ஆணி. பஜக் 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 பஜக். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. அது மொட்டை மாடி மாதிரிலாம் இருக்காது, பருத்தி மூட்டை குடோன் மாதிரி இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் பிரச்சனை. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இதெல்லாம் மொட்டை மாடி கிடையாது, உண்மையிலேயே இது ஒரு பாலடைஞ்ச பட்ட மாடி. ஸோ மாடின்னு கூட சொல்ல முடியாது, வேறு என்னமோ ஒன்று. சரி ஓகே, இங்கே வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த சிவப்பு ஹீட் எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அது இங்கே தான் யூஸ் பண்ணணும். ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த பூச்சி குளவி, அதாவது குளவியா என்ன நம்ம தேனி பூச்சோ என்னமோ. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த க்ரோபார் எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அந்த கட்டை இருக்குல்ல, ஸோ இங்கே ஒரு கட்டை இருக்குல்ல, ஸோ இதை உடைக்கணும். ஸோ உடச்சிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தப்பிக்க போகிறோம். ஓடுறா ஓடுறா ஓடுறா. இப்போ நம்ம வந்து இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க புல் இருக்கும், அந்த வைக்க புல்லை குதிக்கணும். ஏ பஜக்கே அப்பா வந்தாச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு ஓட வேண்டியதான். அம்மா வராங்களா? ஆ, நம்மளை துரத்தி வராங்க. என்ன உங்களால் பிடிக்க முடியாது, வரட்டான். நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம தப்பிச்சு வந்துட்டோம். நம்ம கால் கை எதுவும் உடையலை, கரெக்டாக நம்ம பிளான் பண்ண மாதிரி வைக்க புல்ல உளுந்து தப்பிச்சு வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போய் விளையாட வேண்டியதான். ஸோ ஓகே நண்பர்களே, இதோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பாய் ரன்னவேல ரூஃப் டாப் எஸ்கேப்பே முடிச்சாச்சு. ஸோ கேட் எஸ்கேப்பே முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது அண்ட் நம்ம டிஸ்கவர் சர்வர் லிங்க்கும் இருக்குது. மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, டிஸ்கார்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே கைஸ், இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் S G T. So bye guys, bye.
வரட்டா.